அஃப்ரீன் எடுத்து கொடுத்திருக்கக்கூடிய எண் எண் 2. இரண்டிற்குரிய போட்டியாளர் யார் என்று நம் நடுவரிடம் கேட்கலாம். ஸ்ரீராமையா அவர்கள்.
மோ. We. Kayalvizhi, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பொதட்டூர்பேட்டை, திருவள்ளூர்.
கயல்விழி, நலமா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
பொதட்டூர்பேட்டை.
அப்படியா, மிக சிறப்பு. உங்களுக்கான தலைப்பு என்னன்னு கேட்போமா? கேட்கலாம்.
கயல்விழிக்கான தலைப்பு பண்பு பாராட்டும் உலகு.
கயல்விழிக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
மானம் காக்கும் நெசவாளிக்கும் உயிர் காக்கும் விவசாயிக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள் மற்றும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் எனது மறுவணக்கங்கள். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு பண்பு பாராட்டும் உலகு. திசையெட்டும் தமிழ் மணம் வீசும் தமிழ் விளக்காய் ஒளி வீசும் தமிழரின் வீரத்தையும் வேகத்தையும் எட்டு திக்கும் எடுத்துரைக்கும் உலகமே போற்றும் பொதுமறையாய் ஔவை போற்றிய அறநூலாய் குறுகிய அடிகளை கொண்டு உலகத்தை எட்டி பிடித்து பாரினை வென்று நிற்கும் திருவள்ளுவரின் திருக்குறளில் பொருட்பாலில் பண்புடைமை என்னும் அதிகாரத்தில் நான்காவது குறளாக அமைந்திருக்கும் நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இந்த குறளில் ஒரு சிறப்பான கருத்து அமைந்திருக்கிறது. அதாவது அறத்தையும் நீதியையும் விரும்பி பிறர்க்கு பயன்படுவோரின் பண்பை உலகத்தார் போற்றி பேசுவர். அறமும் நீதியும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. நல்ல அறச் செயல்கள்தான் நீதியை நிலைநாட்ட உதவுகின்றன. எவன் ஒருவன் அறநெறியோடு வாழ்கிறானோ அவன் வாழ்வில் நீதி நிலைத்து நிற்கிறது. சமுதாயத்தில் அறமும் நீதியும் இணைந்து பேணப்படும் போதுதான் அது வாழத்தகுந்த சமுதாயமாக மாறுகிறது. குளிரால் நடுங்கிய மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, தன்னிடம் கொடை கேட்டு வந்தவர்களுக்கு குதிரையே பரிசாக கொடுத்தான் காரி, தன்னிடம் பரிசில் கேட்டு வந்தவர்களுக்கு ஊர்களையே கொடையாக கொடுத்தான் ஆய் அண்டீரன், சாகா வரம் பெற்ற நெல்லிக்கனியை ஔவைக்கு பரிசாக கொடுத்தான் அதியமான். தன்னிடம் ஒரு முறை கொடை கேட்டு வந்தவர்களுக்கு மறுமுறை யாரிடமும் கொடை கேட்காத அளவிற்கு தன்னிடம் உள்ள பொருள்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவன் நள்ளி. கூத்தாடும் கலைஞர்களுக்கு நாடு கொடுத்தான் ஓரி. இப்படி கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் செய்த அந்த அறச்செயல்கள் தான். அதே போன்று தன் நாட்டிற்காகவும் நாட்டு மக்களின் நீதிக்காகவும் போராடிய வீரமங்கை வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற எண்ணற்றோரை பற்றியும் நாம் இன்று பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். சீத்தலை சாத்தனார் அவர்கள் தன் காப்பியமான மணிமேகலையில் அறம் என்ற சொல்லுக்கு ஒரு சிறப்பான விளக்கம் கொடுத்திருப்பார். அதாவது அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள் கண்டது இல்லதில் என்று.
இந்த வரிகளுக்கு ஏற்ப மக்களுக்கு பசிப்பிணி போக்க அணையா அடுப்பை ஏற்றி வைத்தவர் ராமலிங்க வள்ளலார் அவர்கள். வடலூரில் சத்திய ஞான சபையை தொடங்கி அனைவரின் பசியை போக்கினார். அவர் அன்று ஏற்றி வைத்த அணையா அடுப்பு இன்று வரை மக்களின் பசியை போக்கு கொண்டிருக்கிறது என்றால் அது அவருடைய அந்த அறப்பண்புதான். அவருடைய அந்த அறப்பண்பு பல நூற்றாண்டுகள் கடந்தும் போற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதே போன்று குலக்கல்வி திட்டத்தை மறுத்து அனைவருக்கும் கல்வி, அதுவும் இலவச கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் ஐயா காமராசர் அவர்கள். காமராசரை பற்றி பேசும்போது கக்கனை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? கக்கன் அறத்தையும் நீதியையும் போற்றி மக்களுக்காக நேர்மையுடன் அரசியல் செய்தவர். இது போன்ற எண்ணற்றவர்கள் பற்றியும் அவர்கள் செய்த அறச் செயல்கள் பற்றியும் புகழ்ந்து கொண்டே போகலாம். அன்று மட்டுமல்ல, இன்றும் மக்களுக்காக அறச் செயல்கள் செய்பவர்கள் பலர் உண்டு. உதாரணமாக எங்கள் ஊரில் கலாம் மாணவர்கள் விழிப்புணர்வு இயக்கம் என்று ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த இயக்கத்தின் மூலம் மரக்கன்றுகளை நடுகிறோம். அவற்றை நடுவதோடு மட்டுமில்லாமல் பராமரித்தும் வருகின்றோம். 3 வேளை உணவும் இயலாதவர்களுக்கு வழங்கி வருகின்றோம். மேலும் எங்கள் குலத் தொழிலான நெசவு தொழில் நலிவுற்று கிடந்த போது அதை தூக்கி பிடிக்க பலரும் ஒன்றிணைந்து போராடினோம். இன்றளவும் எங்கள் ஊரில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு ஒன்றிணைந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். இதோடு மட்டும் நில்லாமல் உதவும் கரங்கள் 2022 என்ற அறக்கட்டளையின் மூலம் எங்கள் ஊரில் அரசு பள்ளியில் முன்னாள் பயின்ற மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எந்த ஒரு மாணவனும் மாணவியும் தன்னுடைய படிப்பை பொருளாதாரத்தை காரணம் காட்டி பாதியில் நிறுத்திவிடக்கூடாது. ஏனென்றால் கல்வி ஒன்றுதான் அடிமட்டத்தில் இருக்கும் ஒருவனை கூட உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்ற நோக்கத்தோடு பல மாணவர்களை இன்று படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தான் தன் குடும்பம் என மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் இன்றைய நவீன காலகட்டத்திலும் பிறர்க்காக நற்செயல்களை செய்யும் இவர்களுடைய பண்பும் செயலும் இந்த உலகத்தில் என்றென்றும் போற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கும். உளியால் சதுக்கினாலும் வலியை தாங்குவோமே தவிர ஒரு நாளும் தமிழை விட்டு கொடுக்க மாட்டோம். என் கடைசி நிமிடமும் தமிழை மட்டுமே நேசிக்கும், என் கடைசி மூச்சும் தமிழை மட்டுமே சுவாசிக்கும் என்று கூறி விடைபெறுவது நெசவாளியின் மகள் மோவி கயல்விழி. நன்றி, வணக்கம்.
கயல்விழி வாழ்த்துக்கள். நீங்கள் எப்படி பேசுனீங்க அந்த குறிப்புகள் எல்லாம் நம்ம நடுவர் அவர்கள் கொடுப்பாங்க. ஆனால் உங்களுடைய துவக்கம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. வாழ்த்துக்கள். நடுவரிடம் கேட்போம்.
முதல்ல வந்து கயல்விழிக்கு ஒரு பாராட்டணும். ஏன்னா சென்னை, திருவள்ளூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் வளரக்கூடியவங்களுக்கு வந்து சென்னை பேச்சு மொழி தான் நம்ம அதிகமாக பேசுவோம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து உச்சரிப்பு வந்து ரொம்ப தமிழ் உச்சரிப்பு வந்து ரொம்ப நல்லா உச்சரிக்கிறாங்க. அதுக்காக கயல்விழிக்கு ஒரு பாராட்டு.
அப்புறம் இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னா, இவங்க பேச்சில் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த பெரியோர்களுடைய வாழ்வையெல்லாம் இந்த பேச்சில் உள்ள எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம வெறும் சங்க இலக்கியம் இல்லை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்தவங்களுடைய கவிதை, கதை அது இதிலிருந்து எடுக்காமல் இந்த நூற்றாண்டில் எடுத்ததும் சிறப்பு. இன்னும் நிறைய பேச்சு போட்டியில் கலந்து பெரிய இடத்தை அடையணும்னு கயல்விழியை வாழ்த்துறேன்.
திருப்பி கையெழுதி எடுத்துடலாமா? நன்றி.
ஸ்ரீராம் சிட்ஸ் தொடரும் உறவுகள்.
எண் 1. இந்த ஒன்றிற்குரிய நபர் யார் என்று பார்ப்போம். நடுவரிடம் கேட்போம்.
எண் 1, சே ஜெபசிப்பானி, வேலம்மாள் வித்யாலயா, முகப்பேர் மேற்கு, சென்னை.
ஜெப சிபானி. வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? ஜெபாவா, சிவானியா?
சிவானி.
சிவானின்னு கூப்பிடுவாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
உங்களுடைய நலமாக இருக்கேன், மிக்க நன்றி. உங்கள் பாரம்பரிய உடை ரொம்ப அழகாக இருக்குது, வாழ்த்துக்கள். உங்களுக்கான தலைப்பு என்னன்னு கேட்டுருவோமா?
உங்களுக்குரிய தலைப்பு உழுவார் உலகத்தார்க்கு ஆணி.
சிபானிக்காக ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்துடலாம்.
ஔவையின் ஆத்திச்சூடி தொடங்கி அகிலமெங்கும் வளரும் தங்க தாரகை தமிழே, அறமும் வீரமும் அனைத்தையும் கூறி அடி தொடையாகிய நயங்களை கூறி அருளுக்கு நாயன்மார்களையும் ஆழ்வார்களையும் அழகாக அடுக்கி தேம்பாவணியை தேனாக்கி இயேசு காவியத்தை இதயமாக்கி 20ஆம் நூற்றாண்டின் ஒளிச்சுடர் பாரதியின் படைப்புகளை பக்குவமாக்கி பார்வோற்றும் பைந்தமிழாய் உலகினை உயிர்ப்பிக்கச் செய்யும் மாத்தமிழே, உன்னை போற்ற வயதில்லை, உன்னை வணங்கி உன் பாதத்தில் சரணடைந்து உலகுக்கு கதியான திருக்குறளில் உயிராகிய உழவு என்னும் அதிகாரத்தில் உள்ள குறள் உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்பதனை தலைப்பாக கொண்டு உண்மையை மட்டும் கூறும் தலைமை சால் தலைவர்களை வணங்கி உங்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கங்களை கொத்தாக தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். ஆம் நடுவர் அவர்களே, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற குறளின் மூலம் ஐயன் கூறுகிறார், விவசாயம் நம் இதயம், விவசாயிகள் நம் தெய்வம் என்று. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
என்ற பாடலின் மூலம் விவசாயியை பற்றி நம்மால் அறிய முடிகிறது. நீரில்லையானால் உடம்பில்லை, உடம்போ உணவின் பிண்டம். உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தோர், நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தோர், உடம்பையும் உயிரையும் ஒன்று சேர்த்தவரே என்ற புறநானூற்றின் வரிகள் உழவு தொழிலின் அவசியத்தை கூறுகின்றன. ஆனால் இன்றோ கணினியின் திரை முன் உயர்வாய் நிமிர்ந்த மனிதன் கலப்பை பிடிக்கும் கரங்களை ஏளனமாய் என்று நினைக்கிறான். உணவே மருந்து என்று சொல்லுகின்ற காலம் போய் மருந்தே உணவு என்று சொல்லும் அளவிற்கு சுற்றுச்சூழல் மாசுபட்டு விட்டது. இந்தியாவின் முதுகெலும்பு கூன் வளைந்து போய்விட்டது. ஆமாம், நாற்று வாசனை வந்த இடத்தில் தார் வாசனை, முடங்கி போன விவசாயம், விளைவித்த நிலங்கள் இன்று விளை நிலமாய். பாரத தாயின் உடலை பங்கு போட்டு விட்டோம். பணம் என்பதையே கொள்கையாய் கொண்டு விட்டோம். விவசாயத்தை விட்டுவிட்டால் நாளை பணத்தையா தின்ன முடியும்? காடு விளைஞ்ச நமச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். கம்மாங்கரைய வசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வாய்க்கால் வெட்டி சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு என்று பட்டுக்கோட்டையார் இந்த பாடலின் மூலம் விவசாயியை பற்றி அழகாக கூறுகிறார். ஆகவே நடுவர் அவர்களே, உழவு உலக உயிரின் வடிவம். உழவு உயிர் உடல் சார்ந்தது. உலக உயிரின் கண்ணை திறப்பது உழவு என்று கூறி கரும்பாய் கனிவாய் பழரசமாய் பக்குவமாய் படித்தோருக்கு பாங்காய் விளங்கும் திருக்குறளே, உன்னை எங்கு தொட்டாலும் தேனோரும். ஆனால் எனக்கோ சில மணித்துளிகள் தான் கிடைத்துள்ளது. ஆகவே நடுவர் அவர்கள் என் கருத்திற்கு நன்மதிப்பெண் தருவார் என கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறளுக்கான விளக்கம் மட்டுமில்லாமல் நன்மதிப்புகளையும் தரணுன்ற வேண்டுகோளை விண்ணப்பத்தையும் வச்சுட்டாங்க. எப்படி இருந்தது உங்களுடைய பேச்சுன்னு கேட்போமா நடுவரிடம்?
உங்களுடைய பேச்சில் ஒரு முக்கியமான அம்சம் பாராட்டத்தக்கதாக இருந்தது, வேறொரு அம்சம் குறை சொல்லத்தக்கதாக இருந்தது. அந்த அம்சத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 5 மணித்துளி. அதில் தமிழை போற்றி, அதை போற்றி, இதை போற்றி, நடுவர் வணக்கம்னு சொல்லி அதில் ஒரு மணித்துளி போயிடுது இல்லையா? அதையெல்லாம் குறைச்சி வணக்கம்னு சொல்லி ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் கருத்துக்களுக்கு அதிக வலிமை கிடைக்கும். அது ஒரு சின்ன குறை. அது இங்கே அடுத்து பேச வருகிறவர்கள் கூட அந்த குறையை விட்டுவிடலாம். நேரடியாக நீங்கள் தலைப்புக்கு வந்து விடலாம். உங்களுடைய ஒரு சிறப்பு என்பது எல்லாருக்கும் பாட வராது. தமிழில் அந்த காலத்தில் சரஸ்வதி ராமநாதன் அவங்க ரொம்ப அழகாக பாடி கூடவே பேசுவாங்க. நல்லா அது உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நல்ல குரல், நல்ல இசை.
நீங்கள் இப்போது 5 நிமிடம் பேசுகிறீங்க. நீங்கள் வளர்ந்த பேச்சாளராக மாறின பிறகு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் பேச வேண்டியிருக்கும். அப்போது இந்த பாடல்கள் உங்களுக்கு ரொம்ப உதவும். குறைந்த கருத்துக்கள் இருந்தாலும் கூட பாடலை பாடி நீங்கள் அவையினரை வசீகரித்து விடலாம். அது உங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். கொஞ்சம் உடல் மொழி அளவு அதிகமாக அபிநயங்களோடு இருந்தது. அது ஒரு சின்ன குறை. அது போக போக நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக பிரபல பாடகி எஸ் ஜானகி பாடும்போது முகத்தை அசையாமல் வைத்துக் கொண்டிருப்பார். எஸ் ஜெயச்சந்திரன் பாடும்போது கழுத்தை மட்டும் அசைப்பார். ஆனால் பி சுஷீலா போன்றவர்கள் அளவான ஒரு முக அசைவுகளோடு பாவங்களோடு பாடுவார்கள். எனவே ரொம்ப அதிகமான இறுக்கமும் இல்லாமல், மிக அதிக ஒரு நாட்டியமோ என்று தோன்றுகிற அளவுக்கு அபிநயங்களும் இல்லாமல் அளவான உடல் மொழி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் அது உங்களுக்கு கைகூடும். மற்றபடி பட்டுக்கோட்டையார் கேட்க கேட்க தித்திக்கிற அந்த வரிகளை எல்லாம் நீங்கள் பாடியது மிகுந்த மகிழ்ச்சி தந்தது. எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு சொற்பொழிவாளராக கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த போட்டியினுடைய முடிவு எப்படி இருந்தாலும் கூட நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து மிகப்பெரிய அளவில் முன்னேறலாம்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அடடா, ரொம்ப அற்புதமா மனநிறைவா இருக்கு.
நன்றி.
இந்த மனநிறைவோடு ஒரு எண்ணெய் எடுத்துருவோமா?
நன்றி.
தானா? உறுதியா தானே? மாற்றம் இல்லைல்ல? சரி, நன்றி.
இன்னையோட உன் விளையாட்டு முடிஞ்சது. நாளைக்கு இன்னும் 4 பேர் வராங்க. இனி உனக்கு அரை சாப்பாடு தான். எதுக்கு நம்மள போல உழைக்கிறாரு முதலாளி. முன்னேற நினைக்கிற ஏழைகள் மேல நம்பிக்கை வச்சு ஊக்குவிக்கிறதுல மாறா கொள்கையோட இருக்கிற ஸ்ரீராம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் 4 என்ன 40 பேர்னால நமக்கு பிரச்சனை இல்ல. என்றும் மாறா கொள்கையுடன் ஸ்ரீராம்.
எண் 9க்கான போட்டியாளர் தி தீஷா, அரசு மாதிரி பள்ளி, கைக்குறிச்சி, புதுக்கோட்டை.
தீக்ஷா வணக்கம். ஏ தீக்ஷா, நீங்களுமா நடனம் ஆட போறீங்களா?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை. சரி தீக்ஷா, அவங்கள பார்த்தாலே மகிழ்வு வருது. அப்படியே ஒரு புன்னகைத்த ஒரு முகம். அந்த முகத்தோட அப்படியே நீங்க உங்களுடைய பேச்சு தொடரணும். உங்களுக்கான தலைப்பு கேட்டுடுவோமா நடுவரிடம்?
உங்களுக்கான தலைப்பு அஞ்சுவது அஞ்சாமை பேதமை.
சரியான தலைப்பு பொருத்தமா வந்திருக்கு உங்களுக்கு.
உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆமாம், சரியாக கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதாவது சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவீங்கல்ல? எங்க நம்மளும் சிரிச்சுக்கிட்டே ஒரு கைத்தட்டல் கொடுப்போம்.
நடுவர் அவர்களே, அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சாமல் இருப்பது முட்டாள்தனம் என்பதை கருத்தினில் கொண்டு வள்ளுவனின் கூற்றுக்கிணங்க நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை. குருட்டு வழியில் வாழ்வை தேடிடும் திருட்டு உலகில் கையூட்டுக்கு பஞ்சமில்லை. லஞ்சம் வாங்குவதும் தவறு, கொடுப்பதும் தவறு என்று எழுதிய அலுவலகத்திலேயே அந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் இது அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அல்லவா? தமிழ் தாயை அவமதிப்பது தவறு என்று தெரிந்தும் கூட அரச புலவர்கள் சொன்ன காரணத்தினால் ஆகம விதிப்படியே கும்பாபிஷேகம் நடக்கும் என்று சொல்லி கரூர் சித்தரின் சாபத்திற்கு ராஜராஜ சோழன் அன்று அஞ்சாமல் இருந்ததால் தான் இன்று அவ்வளவு சிறப்புடைய தஞ்சை பெரிய கோவிலுக்கே சாபம் வந்தது. ஏன் பிறரின் மனைவியை அவள் கணவனின் அனுமதியின்றி தூக்கிச் செல்வது தவறு என்று தெரிந்தும் கூட சீதையை தூக்கிச் சென்று ராமன் கையால் அழிந்த ராவணனும் சரி, சூது விளையாடுவது தவறு என்று தெரிந்தும் கூட பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு ஒருபோதும் அஞ்சியவர்கள் இல்லை என்ற ஒற்றை பெயருக்காக பாஞ்சாலியையே பணைய பொருளாக வைத்து நின்ற பாண்டவர்களும் சரி, தன் மனைவி இருக்கையில் இன்னொரு பெண்ணுடன் வாழ்வது தவறு என்று தெரிந்தும் மாதவியிடம் சென்று கைப்பொருள் அனைத்தையும் இழந்து வந்து நின்ற கோவலனும் சரி, இவர்களின் வாழ்க்கையெல்லாம் அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை என்ற வள்ளுவனின் குறளை படம் பிடித்து காட்டுகிறதல்லவா? இன்று தனது பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விடும்போது நாளை தனக்கும் அந்த நிலைதான் என்று தெரிந்தும் அந்த நிலையை எண்ணி அஞ்சாமல் இருக்கிறார்களே இந்த கால பெற்றோர்கள். இது அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அல்லவா? சாலையோரத்தில் ஒருவன் விழுந்து கிடந்தால் கூட அவனுக்கு தூக்கி முதலுதவி செய்வதை விட்டுவிட்டு அவனை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடுகிறார்களே சிலர். இது அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அல்லவா? இன்று எங்களை போன்ற நல்ல குழந்தைகளிடமெல்லாம் நீ பெரிய ஆளாகி டாக்டர் ஆகிடு, கலெக்டர் ஆகிடு, வக்கீல் ஆகிடு என்று சொல்லும் பெற்றோருக்கு நன்கு தெரியும் விவசாயம்தான் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று தெரிந்த பின்பும் கூட பணம் இருந்தா போதும் விவசாயம்லாம் எதுக்கு என்ற ஒரு அசட்டு துணிச்சலில் அவர்கள் விவசாயத்தை கைவிட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதால் தான் இன்று இந்தியாவில் விவசாயத்தின் வளர்ச்சி வீதம் குறைந்து கொண்டு வருகிறது. இது அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அல்லவா? ஏன் இணையவழி வர்த்தகத்தில் இன்று முதலீடு செய்பவர்களுக்கு முன்பே தெரியும் இது அபாயத்திற்கு உட்பட்டது, போனால் மாட்டிக்கொள்வோம் என்று. இருந்தாலும் போய் முதலீட்டை போடுவது, பின்பு ஏமாந்து விட்டேன் என்று கவலைப்பட்டுக் கொள்வது. இவர்களெல்லாம் வள்ளுவனின் குறளை பின்பற்றியிருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? இருக்காதில்லையா? அதனால் நீங்கள் வள்ளுவனின் குறளை பின்பற்றுங்கள். Smoking causes cancer, smoking kills, liquor drinking is injurious to health. இன்று இந்த டிஜிட்டல் உலகத்தில் எத்தனை திரைப்படங்களின் ஆரம்பத்தில் பார்த்தாலும் கூட நாமக்கு என்ன ஆகிற போது என்ற அசட்டு துணிச்சலில் சிலர் குடித்து தன் குடியை கெடுத்துக் கொள்கிறார்களே, இது அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அல்லவா? மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று தத்துவம் பேசிவிட்டு போலி வாக்காளர்களை சேகரிக்கும் அரசியல்வாதிகளும் சரி, தனக்கும் தன் சமூகத்திற்கும் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க தெரியாமல் யார் அதிக பணமும் பரிசு பொருளும் தருகிறார்களோ அவர்களுக்கே எனது வாக்கு என சொல்லிக் கொண்டு திரியும் போலி வாக்காளர்களுக்கும் சரி, இந்த குறள் மிகச்சரியாக பொருந்தும். பகலில் எரியும் விளக்கு பயனற்றது, கடலில் பொழியும் மழை பயனற்றது. அதுபோல அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சாமல் இருப்பதும் பயனற்ற செயலே என்று ஆணித்தரமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டுருவோமா? தயாரா இருக்காங்க, கேட்டுடலாம். நடுவர் அவர்கள்.
தீஷா அவருடைய சரளமான பேச்சு ரொம்ப அருமையாக பேசுனீங்க. அதில் முக்கியமானது என்னென்னா, இன்றைய சூழல், காலச்சூழலில் இன்றைய சமூகத்திற்கு எதை தேவையோ அதை திருவள்ளுவர்கிட்ட கொண்டு வந்திருக்கீங்க. அதுதான் இந்த போட்டியினுடைய, இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி. உங்களை போன்றவர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நல்ல கண் திறந்து கொடுக்க வேண்டும் என்பதில் ஸ்ரீராம் குழுமம் சரியாக இருக்குது. அதில் உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் இன்றைய சான்றுகளோடு சொன்னதுனால அது வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்.
ரொம்ப நன்றி ஐயா.
அது வரும் இந்த இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறோம் நாங்களெல்லாம். ஆனால் நிச்சயமாக அந்த பயமெல்லாம் உங்களை மாதிரி பிள்ளைகளை பார்க்கும்போது நீங்களெல்லாம் திருக்குறளை படித்து வள்ளுவரை பாராட்டி அவருடைய வழி நடந்து மிக நல்ல சமூகத்தை உருவாக்குவீர்கள்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நல்ல மேற்கோள்கள், அருமையான பேச்சு.
மிக்க நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்மா.
நன்றி ஐயா.
மேலும் அந்த அடுத்த எண் எடுத்து விடுவோமா? நன்றி.
நன்றி.
அடுத்த எண் எண் 8.
எண் 8க்குரிய போட்டியாளர் வந்து ஸ்ரீ ஷா மேகா, புஷ்பலதா வித்யா மந்திர், திருநெல்வேலி.
வாங்க மேகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நலமா இருக்கேன், நன்றி. உங்களுக்கு முன்ன பேசின போட்டியாளர்கள் எல்லாம் கவனிக்கிறீங்களா?
ஆமாம், கவனிச்சேன்.
அங்கிருந்து ஒரு சில குறிப்புகள்லாம் கிடைச்சிருக்கா? அப்படிலாம் இல்லை, நான் என்ன சொல்ல போறேனோ அதை தான் நான் சொல்ல போறேன்.
இல்லை.
சரி, உங்களுக்கான தலைப்பு என்னன்னு நடுவரிடம் கேட்போம்.
ஆ,
செருநரை காணின் சுமக்க.
தயாரா இருக்கீங்க இல்லையா?
தயாரா இருக்கேன்.
மேகாவிற்காக அந்த மேகம் போல கூட்டமா ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நல்ல
எனக்கு இங்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு செருநரை காணின் சுமக்க என்பதாகும். செருநரை தாங்குதல் நமது ஒழுக்க நெறிகளின் உச்சம். அவ்வாறு பொறுத்திருக்கும் காலம் பகைவரின் வலிமையை அறிந்து கொள்ள நமக்கு துணை செய்யும். செருநரை வெல்லும் வலிமை ஆயுதத்தில் அல்ல, அதற்கு அறமும் பொறுமையும் அடிப்படை என்கிறார் மு. வரதராசனார். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று சீவக சிந்தாமணி. இதன் காப்பிய நாயகன் சீவகன். அவன் தன் தந்தைக்கு நேர்ந்த துன்பத்தை அறிந்த பின்னரும் காலம் வரும் வரை பொறுமை காத்தான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பர். ஒரே குலத்தை சேர்ந்த சோழன் நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே போர் மூண்ட போது கோவூர் கிழார் என்னும் புலவர் ஒரு வீர் தோற்பினும் தோற்பனும் குடியே இருவீர் வேரல் இயற்கையும் அன்றே என்று கூறி பகைமையை கைவிட்டு பொறுமையை கடைபிடிக்குமாறு கூறுகின்றார். பொறுமை என்பது பலவீனம் அல்ல, அது உண்மையான பலம் என்பார் அறிஞர் அண்ணா. தான் செய்ய கருதிய வினை வலிமையும் அதனை செய்து முடிக்கும் தன் வலிமையும் தன் பகைவரின் வலிமையும் ஆராய்ந்து வினையை செய்வதற்கு பகைவரை பொறுக்க வேண்டும்.
ஒரு கணம் பொறுமை காட்டினால் பெரிய விபத்தை தடுக்கலாம். ஒரு கணம் பொறுமையை இழந்தால் வாழ்நாளையே இழக்கலாம் என்று கூறி இது காணும் பொறுமை காத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துகள். என்ன குறிப்புகள் கொடுக்குறாங்கன்னு நடுவரிடம் கேட்கலாம்.
மேகா கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, திருவிழாவில் நடக்கிற போட்டிருக்க நாடக மேடையில் நடிகர் வந்து நடிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு உடல் மொழி அவங்களுக்கு, அது சிறப்பு தான். அது நம்ம கவனிக்கிறதுக்கும் அது ரொம்ப ஒரு பேச்சாளரை வந்து ரொம்ப ஒரு வசீகரமாக இருக்கும். மற்றபடி கருத்து, நீங்கள் உச்சரித்த விதம் எல்லாமே நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுக்கு உங்கள் உடல் மொழி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நடிப்புக்கான உடல் மொழியாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆர்த்தி மாதிரி பின்னால் ஒரு தொகுப்பாளராக வந்தால் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாராட்டுக்கள்.
செயலுறுதி உயர்வை கொடுக்கும், செயலுறுதி பண்பை கொடுக்கும், செயலுறுதி பணிவை கொடுக்கும், செயலுறுதி ஒழுக்கத்தை கொடுக்கும், செயலுறுதி அடக்கத்தை கொடுக்கும், செயலுறுதி கல்வியை கொடுக்கும், செயலுறுதி அழகை கொடுக்கும், செயலுறுதி அனைத்தையுமே கொடுக்கும், செயலுறுதி அகிலத்தில் இருக்கும் அனைத்தையும் நமக்கு கொடுக்கும் என்கிறது புதுக்கவிதை.
ஊழ்வினையால் நன்மை உண்டாகும் போது நல்லதென்று மகிழ்வோடு ஏற்பவர், தீமை உண்டாகும் போது மட்டும் துன்பப்படுவதற்கு காரணம் யாது என கேட்ட வள்ளுவன், ஒருவனுக்கு ஊழ் கெட்டதாய் அமையின் அவன் மேற்கொண்ட நல்ல முயற்சிகளும் கெட்டவையாம், அவ்வூழ் நல்லதாய் அமையின் கெட்டவையும் நல்லவையாம்.